தீபாவளி பலகாரங்கள் நிறையவே செஞ்சிட்ருக்காங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பன்னெண்டாவதாக செய்ய போகிறது என்ன பலகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடாங்க. இந்த ரிப்பன் பக்கோடான்னு சொல்லல, ஓலை பக்கோடா, ஓலை முறுக்கு, ஓட்டு முறுக்குன்னு நிறைய பேரில் சொல்லுவாங்க. இது சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ரிப்பன் பக்கோடா செய்யறதுக்கு அரை கிலோ புழுங்கல் அரிசியை நாலு முறை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக மாவரைச்சி எடுத்து வந்திருக்காங்க. அந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கால் கிலோ பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடாவுக்கு வந்து பத்து வரமிளகாவும் பதினஞ்சு பூண்டும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கோம். அந்த பேஸ்ட்டும் சிறிதளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி சூடான எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து சீரகம் அல்லது ஓமம் அந்த மாதிரி எதுவுமே சேர்த்தக்கூடாது. பிளைனாக இந்த மாவு மட்டும்தான் ரெடியாக இருக்கணும். அடுத்தது அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சிருக்கோம். நல்லா சூடானதும் முறுக்கு உலக்கில் பட்டையாக ஒரு அச்சு இருக்குங்க. அந்த அச்சை வந்து அதில் சேர்த்துட்டு இந்த மாவை அதில் ஃபில் பண்ணி அப்படியே டைரெக்டாக அந்த எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு விடணுங்க. இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் வந்து ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.